அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரியாணி கத்திரிக்காய் செய்யலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். கொஞ்சமாக கடுகு பருப்பு, கொஞ்சோண்டு மிளகு. மிளகு வந்துட்டு நடு நடுவில் கடிச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமா, அதனால தான். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். சில பேர் தக்காளி அரைச்சி போடுவாங்க, நான் வந்துட்டு கட் பண்ணி தான் போடுவேன். அதுக்குள்ளே கத்திரிக்காயும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு ரெண்டு பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு மிளகா பொடி. காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ தகுந்த மாதிரி மிளகா பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக தான் நான் செய்வேன். ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லைட்டாக வதக்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கத்திரிக்காயை ஆட் பண்ணிட வேண்டியது தான். நீங்கள் முழுசாகவும் ஆட் பண்ணலாம், இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியும் ஆட் பண்ணலாம். இப்போ எண்ணெயிலே நல்லா வதங்க விட்டுறலாம். அதுக்குள்ளே இங்கிட்டு வந்துட்டு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். புளிப்பு காரம் பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிட்றது தகுந்த மாதிரி தான். நான் பார்த்திங்கன்னா லைட்டாக புளிப்பாக நல்லா காரமாக சாப்பிடுவேன். நல்லாயிருக்கும் பிரியாணியோட தொட்டு சாப்பிடும் போது. இப்போ புளியை கரைச்சி ஊற்றிட்டு அது அது பாட்டுக்கு கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணணும்ல, கொஞ்சமாக எள்ளு, கொஞ்சோண்டு வேர்க்கடலையை வறுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கிறலாம். இவங்க நல்லா வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம வந்துட்டு வேர்க்கடலையும் எள்ளையும் அரைச்சிட்டு வந்துடலாம். சில பேர் வந்துட்டு இந்த பவுடர் மாதிரியே ஆட் பண்ணுவாங்க. நான் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சிட்டு நெக்ஸ்ட் ஆட் பண்ணுவேன். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் குட்டியாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறலாம். இல்லைன்னு வைங்களேன் அடி பிடிச்சிரும். அதனால தான் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எல்லா உப்பு உப்பு புளிப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இன்னும் நெக்ஸ்ட் சிம்பிளான ரெசிபியோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.